வணக்கம். Energy Home Madurai யிலிருந்து மருத்துவர் ANITHA JEROME உங்களிடையே சில பகிர்வுகள். 365 நாட்களும் ஆரோக்கியமாக எனர்ஜியுடன் வாழ இதோ எனர்ஜி ஹோமிலிருந்து உங்களுக்காக 10 முத்தான விஷயங்கள். ஜனவரி 1 முதல் டிசம்பர் 31ஆம் தேதி வரை இந்த வருடம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் நமக்காக, எனக்காக, என் ஆரோக்கியத்திற்காக இந்த 10 முத்தான விஷயங்களை நாம் கடைபிடிக்க முயற்சிப்போமா? சிந்திப்போம். 1. வாய்க்குளியலுக்குரிய நேரம். காலையில எழுந்ததும் இரவில் படுப்பதற்கு முன்பும் நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்து வாயில ஊற்றி வாயை மூடி வாய்க்குள்ள போகாம வாயிலேயே வச்சு அந்த லிக்விடா இருக்கக்கூடிய ஆயில் வாட்டரியா மாறுற வரைக்கும் வாய்க்குள்ள வச்சு நல்லா கண்ண பகுதிகள், நாக்குக்கு மேலே, நாக்கு கீழே என இப்படி உதப்பிக்கிட்டே நம்ம கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வச்சு நல்லா அப்படியே பண்ணிகிட்டே இருக்கும்போது வாய் பகுதிகள் ஃபுல்லாக பல்லு இடுக்குகள், வாயில உள்ள எல்லா பகுதிகளில் உள்ள அழுக்குகளையும் எடுத்துட்டு வருது. அதே போல் வயிறு வரைக்கும் அந்த ஆர்கன், ஒவ்வொரு ஆர்கனில் உள்ள அழுக்குகளையும் இந்த ஆயிலானது எடுத்துட்டு வர்றதுனால வாய் நல்லா வந்து வாய் சுத்தப்படுத்தப்படுவதற்கு பயன்படுது. அதுக்கப்புறமா மவுத் வாஷ் பண்ணிட்டு நம்ம ஃப்ரீ ஆகும் போது இன்னும் நம்மளுடைய முகப்பொலிவு வந்து நல்லா இருக்கிறதுக்கு பயன்படுகிறது. 2. கழிவுகளை அகற்றும் நேரம். ஒவ்வொரு நாளும் காலையில 6 மணிக்கு முன்னாடியே கழிவுகளை அகற்றுவது மிகவும் நல்லது. நம்முடைய உடம்புல உள்ள முந்தைய நாள் கழிவுகள் முழுவதும் மறுநாள் காலையிலேயே வெளியே அகற்றுவதற்கு நாம் முயற்சிக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னா, முந்தைய நாள் இரவு வந்து நார்ச்சத்து உள்ள உணவுகளை எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா மறுநாள் காலையில நம்முடைய கழிவுகள் அனைத்து வெளியில போவதற்கு வசதியாக இருக்கும். 3. குளிப்பதற்குரிய நேரம். சூரியன் உதயத்திற்கு முன்பு அல்லது சூரியன் அஸ்தமனத்திற்கு பின்பு குளிப்பது நல்லது. காலையில 6:15 மணிக்கு முன்பும் மாலையில 6:15க்கு பின்பும் குளிப்பது நல்லது. நம்மளுடைய உடல்ல உள்ள வெப்பம் ஃபுல்லா தணியணும் அப்படின்னு சொன்னா நாம் ஒவ்வொரு நாளும் குளியலுக்கான அவசியத்தை உணர்ந்து நாம் குளிக்க பழக வேண்டும். 4. விட்டமின் D3 கிடைக்கும் நேரம். விட்டமின் D3 சூரிய ஒளியில மட்டும்தான் இருக்கு. அப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் சூரிய உதயத்தில் உள்ள விட்டமின் D3யை நம் தோல், நம் முகங்கள், நம் நகங்கள் உட்கிரகிக்கும் வண்ணம் நம்ம காலையில சூரியன் உதிக்கும் பொழுது நம்ம வெயிலில் போய் நின்றுட்டு கொஞ்ச நேரம் நின்று நம்ம வந்து மூச்சு பயிற்சி செய்யலாம், அல்லது நம்மளுடைய வாக்கிங் போகலாம். நம்ம வீட்டில் வந்து மொட்டை மாடி இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா உலாவலாம். அந்த மாதிரி நம்ம வந்து சூரிய ஒளியை பார்ப்பதற்கு ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்ய வேண்டும். 5, காலை உணவுக்குரிய நேரம். காலை நேர உணவாக சூரியனால் சமைக்கப்பட்ட உணவாக இருக்கணும். சூரியனை அதுவா சமைச்சு நமக்கு கொடுக்கக்கூடிய உணவான இயற்கை உணவுகளை நம்முடைய உடம்புல உள்ள ஒவ்வொரு ஆர்கனுக்கும் எந்த மாதிரி காய்கறிகள், எந்த மாதிரி பழங்கள் நமக்கு தேவைப்படுது அப்படின்றத உணர்ந்து நம்ம அதை தேர்ந்தெடுத்து 8 மணிலேருந்து 8:30 மணிக்குள்ளாக நம்ம எடுத்து ஜூஸாகவோ அல்லது அப்படியே சாலட்டாகவோ எப்படினாலும் பலவிதமான முறைகளை நம்ம தயார் பண்ணிட்டு அதை நம்ம உட்கார்ந்து ஒவ்வொரு துண்டு அல்லது ஒவ்வொரு மடக்காக குடித்து நம்ம உமிழ்நீர் கூட கலந்து உண்ண பழக வேண்டும். 6, உணவு தண்ணீர் தவிர்க்கும் நேரம். காலை 9 மணி முதல் 11 மணி வரை உணவோ தண்ணீரோ எதுவுமே நம்ம வாய்க்குள்ள போகக்கூடாது. பேசுவதற்கு மட்டுமே நம் வாயை பயன்படுத்தி பழகும் பொழுது நம்முடைய மண்ணீரல் வந்து நம்மளுடைய உடம்புல அந்த சாப்பிட்ட ஊட்டச்சத்தான உணவை உறிஞ்சி ரத்தமாக மாற்றுவதற்கு நாம் வழிவகுக்க பழகுவோம். 7, விருப்ப உணவுகளை சாப்பிடும் நேரம். காலை 11 மணி முதல் மாலை 4 மணி வரை சைவ உணவாக இருக்கலாம், அசைவ உணவாக இருக்கலாம், நொறுக்கு தீனியாக இருக்கலாம், என்ன வேணும்னாலும் நம்ம என்ன செய்யலாம், காலைல 11 மணிலேருந்து ஈவினிங் 4 மணி வரைக்கும் நம்ம சாப்பிட்டு மகிழலாம். இவ்வாறு செய்யும் போது இந்த உணவானது சூரியனால் செரிக்கப்பட்டு அழகா ஜீரணமாகிறதுக்கு உதவியா இருக்கும். 8, இரவு உணவுக்குரிய நேரம். இரவு உணவு நிலா வருவதற்கு முன்பு, சந்திரன் வருவதற்கு முன்பு 7 மணிக்குள் எடுப்பது மிகவும் நல்லது. இரவு உணவு கண்டிப்பாக அசைவ உணவு இருக்கக்கூடாது. அசைவ உணவுகளை செரிப்பதற்கு சந்திரனால் முடியாது, சூரியனால் மட்டுமே முடியும். அதனால நம்ம வந்து இரவு வந்துருச்சா நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் அப்படின்றத நம்முடைய மைண்ட்குள்ள செட் பண்ணி வச்சிடணும். 9, நரம்பு முடிச்சுகளை தூண்டி சீர்படுத்தக்கூடிய நேரம். நாம் ஒவ்வொரு நாளும் நம்மளோட படுப்பதற்கு முன்பு நம்முடைய தலையணைக்கு அடியில சீப்பை வைத்து விட வேண்டும். படுப்பதற்கு முன்பு சீப்பை எடுத்து அழகா நம்ம தலை சீவும் பொழுது காலையிலிருந்து இரவு வரைக்கும் நம்ம என்னென்ன வேலைலாம் செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகப்படுத்தி நம்ம செய்யும் பொழுது நெகட்டிவான அனைத்தும் மறைந்து பாசிட்டிவான மனிதராக மாறுவதற்கு நாம் தலை சீவுவது பயன்படுகிறது. 72,000 நரம்பு முடிச்சுகளும் தலையில இருக்கிறதுனால நம்ம ஒவ்வொரு நாளும் நமக்காக ஒவ்வொரு உறுப்பையும் தூண்டுவதற்கு தலை சீவும் பொழுது பயன்படுகிறது. ஞாபக சக்தியை அதிகப்படுத்துவதற்கும் இந்த தலை சீவுறது பயன்படுகிறது. நைட் நல்லா தலை சீவிட்டு படுக்கும் பொழுது தொப்புளில் எண்ணெய் இட்டு படுக்கணும். ஒரே ஒரு சொட்டு, எந்த எண்ணெயாவது இருக்கலாம், வேற வேற எண்ணெயை பயன்படுத்துவது மிகவும் நல்லது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எண்ணெயை பயன்படுத்தலாம். ஒரே ஒரு சொட்டு நம்ம படுக்கும்போது பக்கத்தில் அந்த எண்ணெயை வச்சுட்டு ஒரு சொட்டு நம்மளோட வயிற்றுல ஊற்றிட்டு அதை அப்படியே நம்ம கையினால் ஒரு சின்ன மசாஜ் பண்ணிட்டு படுக்கும்போது நம்மளுடைய நல்லா நிறையா புள்ளிகள் வந்து ஆக்டிவ் ஆவதற்கு பயன்படுகிறது. 10, ஆழ்ந்து தூங்கும் நேரம். இரவு 11 மணியிலிருந்து அதிகாலை 3 மணி வரைக்கும் அவசியம் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நம்ம ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து அடுத்த நாள் ஒவ்வொரு நாளும் அடுத்த நாள் நம்ம எழும்போது எந்த ஒரு நெகட்டிவானதும் இல்லாமல் ஆக்டிவாக எழும்புவதற்கு நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த 11 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் உள்ள தூக்கத்தை நம்ம திருடக்கூடாது. நம்முடைய மொபைலை பக்கத்தில் வைக்கக்கூடாது. இடையில எந்திரிச்சிங்க அப்படின்னா டாய்லெட் போயிட்டு வந்துட்டு மணி பார்க்குறதுக்காக நம்ம மொபைலை எடுத்தோம் அப்படின்னு சொன்னோன்னா மெலடோனின் ஹார்மோன் வந்து கட் ஆகுது. அதனால ஆழ்ந்த தூக்கத்தில் நம்ம இருந்தால் தான் நம்மளுடைய உறுப்புகள், நம்மளுடைய அவயங்கள் அடுத்த நாள் நம்ம வந்து செய்யக்கூடிய வேலைகளுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அதனால இந்த 10 முத்தான விஷயங்களை ஒவ்வொரு நாளும் நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்முடைய ஆரோக்கியம் நம்ம கையில தான். இந்த வருடம் முழுவதும் நம்ம இந்த 10 முத்தான விஷயங்களை நாம் செய்வதற்கு முயற்சி எடுப்போம். அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.